நீங்கள் ஒரு தான தர்மம் பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் எடிட் பண்ண விதம்லாம் இருக்குது பற்றியால. நீங்கள் அப்படியே லைவாக விட்டுருந்தா கூட பிரச்சனை இருக்காது.
ம்
சரி பார்க்குறோமா பார்த்துட்டு போயிருப்போம். அதெல்லாம் உச்சக்கட்ட ஆணவத்துடைய ஒரு திமிரு. எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆனால் அதெல்லாம் வெளியவே தெரியாது. ஃபோட்டோ கூட எடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா, என்னோட சக்தி சரவணன்.
வணக்கம்.
வணக்கம். ஸோ இப்போ ரீசெண்டாக irfan ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, ஈதுக்காக.
ம்
ஈகை பெருவிழா அப்படின்றதே வந்து நம்மளோட இல்லாம எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணுன்றதுக்காக கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான். அதுக்காக அவர் வந்து தான தர்மம் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் அந்த வீடியோ பார்த்தேன்.
பாத்தீங்களா?
நீ சொன்ன உடனே இந்த ரம்ஜான்னாவே முஸ்லீம்கள்லாம் வந்து ஒரு நம்ம இந்துக்கள் முஸ்லீம்லாம் வந்து அவ்வளோ ஒத்துமையாக இருப்போம்.
ஓகே.
ஏன்னா அவங்க பிரியாணி செஞ்சால் நமக்கு தருவோம், நம்ம தரலனா கூட நம்ம கேட்டு விரும்பி சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம நண்பர்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த irfan பண்ண இந்த வீடியோ பார்க்குறப்ப நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
இல்ல இவர் வந்து வாண்டடாவே பண்றாரா? ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது.
இந்த திமிரு கொழுப்பு தெரு தெருவாக அலைஞ்ச ஒரு யூடியூப்பில் போயிட்டு நான் வந்து சாப்பாடு சார் உங்கள் யூடியூப்ல நான் உங்கள் ஹோட்டலை ப்ரொமோட் பண்ணி தரேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இர்பானுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா போயிட்டு சார் ஹோட்டலில் போயிட்டு சார் நான் உங்கள்ட்ட ஃபுட்டு நான் ரிவ்யூ பண்ண சொல்லி ஃபுட்டு சாப்பிட்டு அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி டாப்பில் இருக்கார். அது அவர் வளர்ச்சி, அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் ஆரம்பத்தில் நீ எப்படி இருந்த, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரில், அதுவும் நீ அந்த வீடியோ பார்த்தீங்கல்ல நீங்கள், அதெல்லாம் உச்சக்கட்ட ஆணவத்துடைய ஒரு திமிரு.
ஆக்சுவலி இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவங்க ஒய்ஃபே சொன்னாங்க பாத்தீங்களா, நாங்க ஃபர்ஸ்ட் டோக்கன் கொடுத்துருவோம், அதுக்கப்புறமா அன்னைக்கு போயிட்டு எல்லாரும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி பண்றதும் இருக்குது. இல்லைன்னா கூட கார்ல போனா கூட அங்கங்க நின்று ஒருத்தவங்களாவது வெளியில நின்று அவங்க நின்றுட்டு தான் வெளியில கொடுப்பாங்களே.
ம்
உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னா கூட நம்ம நின்று கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து இஸ்லாமிய பழக்கத்திலேயே இருக்கக்கூடியது. நம்ம வந்து சமம், நம்ம வந்து அவங்கள விட ஓங்கி இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
என்கிட்ட இருக்கு, அதை நான் உன்னோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்றது தான் அந்த ஈகை திருநாளுக்கான ஒரு நல்ல ஒரு இதுவே.
ம் இல்லை
அதை வந்து அவர் கொடுக்கணும்னு நினைச்சது உண்மையிலே நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயந்தான்.
ஆனா அதை இப்படி அவர் கொடுத்துட்டு
இல்லை அது கொடுக்கணும் நல்ல விஷயம் என்ன பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்கள். இது வந்து அந்த ஐம்பது ரூபா நோட்டு, புது நோட்டு ஐம்பது ரூபா நோட்டில் அது கூட இந்த மாதிரி ஒரு கவரில் ரெண்டு ரெண்டு நோட்டு போடுறாங்க.
ஆஹ் உம்
நூறுரூவா எடுத்துன்னு போனீங்கன்னா சாதாரணமாக பிஸ்கெட்டு ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டா ஒரு ப பஜ்ஜி சாப்பிட்டா நூறுரூவா காலி ஆகிடும். அதை ஒரு பெருமையாக இது பாருங்கள், கவரில் நூறுரூவா போடுறாங்க. அதுக்கப்புறம் புடவை, ஒரு புடவை கொடுக்குறாங்க அப்படின்னு. அந்த புடவைக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு பார்த்தீங்களா, இந்த புடவை நாங்கள் ஏற்கனவே வாங்கிட்டோம், அதை சேல்ஸ் பண்ண முடியல, சும்மா தான் இருந்தது.
ஒருத்தவங்க இல்ல அவங்க வந்து சேல்ஸ் பண்றதுக்காக பண்ணாங்க. அவங்க கிட்ட இருந்து நாங்க நூறு புடவை வாங்கிட்டோம். சோ அதை வாங்கினதை இப்ப நாங்க ப்ராஃபிட்டா பண்றோம்.
இல்லை இது கேவலமாக இல்லை ஏங்க, நீங்கள் வந்து வாங்கி எதோ சேல்ஸ் பண்ணுறது வச்சுங்க, அது வியாபாரம் போலன்னு சொல்லிட்டு அதை கொடுக்கணும், அது சொல்லணும்னு அவசியமே இல்லைல்ல. ஏங்க நீங்கள் நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்களோ நீங்கள் ஃப்ரீயாக
இல்ல அதுல அவர் ஒரு பெருமையை தேடிக்கிறாரு.
ம் ஏன்னா ஃபேவர் பண்ணுறேன்.
அந்த அவங்க அந்த ஆண்டிக்கு வந்து நாங்க ஹெல்ப் பண்ண ஆஹ் அப்படின்றது.
ஆமாம், இல்லை அது தேவையில்லாத விஷயம். சரி அது கூட விடுங்க. கடைசியில் சரி ஓகே வரீங்க கொடுக்குறீங்க, ரெண்டு மூணு பேர் நின்று கொடுக்குறீங்க, ஓகே. ஒரு இடத்துல இப்போ நம்ம நீ தர்கா, சென்னை தர்கா என்ன போனீங்கன்னா ஒரு பத்து பேர் உட்காந்து எப்போ ம் ஆமாம் ஆமாம்
அண்ணா சாலை போனாலே வந்து லைனா நின்னு கொடுப்பாங்க. ஏன் அப்படி அது தர்கா கிட்டன்ட்டு இல்ல, ஈவன் நீங்க நார்மலாவே எங்கேயாவது அதிகப்படியான வெளியில ரோட்ல உட்காந்துட்டு இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு நிக்க வச்சு லைனா கொடுப்பாங்க.
நாமளும் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது வருஷமாக பார்த்துருக்கேன். எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் வெளியவே தெரியாது, ஃபோட்டோ கூட எடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்துன்னா அவங்களே பாவம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க வந்துட்டாங்க.
கையேந்திர நிலைமைக்கு வந்துட்டவங்கள வந்து
உண்மையிலே அவங்கெல்லாம் ஒரு குடும்பம் இருந்திருக்கும், அவங்க ஃபேமிலி இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்கள குடும்பம் எல்லாம் ஒதுக்கி வச்சு அவன் ஒரு இன்னைக்கு ஒரு பிச்சைக்காரனாக வந்து நம்ம ரோட்டில் இருக்கான்னா அவங்கள கொஞ்சமாவது நம்மளை மதிக்கணும். அவங்கள வந்து நம்ம கொடுக்கறது நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் இவர் பாட்டு
அது வேற சொன்னார் பாத்தீங்களா, என் பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு இருக்கிறேன், என் பொண்டாட்டி, அதான் நான் வேற இப்படி இப்படி, அது அவர் என்ன நினைச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு சொல்றாரு அப்படின்றதுதான் தெரியல.
சரி இல்லை இல்லை அவன் ஏங்க ஒருத்தன் நீங்கள் ஒரு யோசி யோசிச்சு பாருங்க. இவர் இப்போ கொண்டு போனதே பதினஞ்சுன்றாரு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சுன்றாரு, அதுக்கப்புறம் பதினஞ்சு தான் இருக்குது கம்மியாக இருக்குன்றாரு.
இருபத்தி அஞ்சுன்றாரு.
இப்போ எனக்கு தெரிஞ்சு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்கணுன்னா ஒரு ஐம்பது பேர் டக்குன்னு வந்துடுவான். இப்போ அவங்க என்ன பண்ணுவான், எனக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கணும், மற்றவங்களுக்கு இல்லாமல் போயிடுமே. இப்போ நீங்கள் நாலு பேர் கொடுத்துட்டு இன்னும் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு மனசு கஷ்டமாயிடுது. உனக்கு கிடைச்சி எனக்கு கிடைக்கலையா அவங்களோட
நார்மலா ஒரு கோவில்ல இல்லைன்னா வெளியில வந்துட்டு நீங்க ஒருத்த சாப்பாடு பொட்டலம் கொடுக்குறீங்கனாலே நம்ம ஒரு பத்து கணக்குக்கு கொண்டு போனா அங்க இருபது பேர் நிப்பாங்க.
நிற்பாங்க.
அப்ப அதுல எங்க நம்மளுக்கு கிடைக்காம போயிடுதுன்னு அடிச்சு பிடிச்சிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு அப்படின்றதுக்காக. அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றது கூட ஒரு சில பேருக்கு தெரியாது. ஆனா ஏதோ கொடுக்குறாங்களே வாங்கணுமேன்றதுக்காக கூட வந்து நிக்கிறவங்களும் இருப்பாங்க. அதை கொடுக்கும் போது நீங்க எடுத்து போடக்கூடிய இந்த வீடியோ அவங்களுக்கு செலவு பண்ணதை விட கண்டிப்பா ட்ரிபிள் மடங்கு அவர் வந்து அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போறாரு வீடியோல.
அது கூட அந்த எடிட்டிங் ஆ எடுத்துகிட்டு போகிறாரு. இல்லை அந்த வீடியோ எடுத்துகிட்டு போகிறாரு. அது அல்லைங்க, அது காசு வர கட்டிட்டு போகுது. நீ கொடுக்கணும், அது வந்து ஒரு ரம்ஜான் நீ கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட, அதுவும் உங்கள் ஃபேமிலியோடு போய் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்
ஓகே நீ காரில் உட்கார உன் திமிரு, அது கார்லேயே உட்கார கொடு, தப்பு இல்லை. ஆனால் ஏய் ஏய் கை விடாதீங்க, ஐயோ என் பொண்டாட்டி கையை பிடிக்கிறான், ஏ என் பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டான் உடனே அந்த அம்மா வந்து ஆ ஏன் அப்படி அசிங்கமாக பண்ணுறீங்க, ஆ ஐயோ ஏய் இவன் பாரா இவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான், ஐயோ என் பொண்டாட்டி விட்றா என் பொண்டாட்டி விட்றான்னு நான் இழுத்தேன் அப்படின்னு இவ்வளோ கேவலமாக.
ஏன் இப்படி அசிங்கமா பண்றீங்க? எல்லாருக்கும் தான் இருக்குது.
அதுவும் பாவம் அவனே தர்மத்துக்கு வந்தோம் நின்னவன், அவன் போய் அவன் கண்ணாடி வடிவேல் கதையாக போச்சு. வடிவேல் படத்தில் எப்படி காமெடி பண்ணுவார், அந்த விட மோசமான காமெடி பண்ணுறாரு irfan.
நான் கூட கண்ணாடி பாரு, என்னோட சைட் மிரர் பாருனது உடஞ்சிருச்சு போல இருக்குன்னு நினைச்சா திரும்பிட்டு தான் இருக்குது.
ஆனால் அது அது உச்சக்கடு. ஆ ஏங்க கூட்டத்தில் அது திரும்பிச்சு அடி, அது ஏதோ பெரிய கொலை கொடுத்த ரேஞ்சில் இவரு ஏய் என் கார் கண்ணாடி போகிறான், என்னடா சைடு மாதிரி போகிறான் அப்படின்னு அது லைட்டாக அப்படி ஒதுங்கி இருக்கு. உடனே அது வந்து ஐயோ சாமி கடவுளே, ஏன்னா உண்மையிலேயே இவன்லாம் வந்து ஒரு மனுஷ ஜென்மமானு எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
அந்த கமெண்ட், அந்த வீடியோல இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்லயே அத்தனை பேர் கழுவி ஊத்துறாங்க. எனக்கு நிஜமாலே நீங்க உண்மையாலே ஒரு இஸ்லாமிய வழிபாடு பண்ணக்கூடிய எல்லாத்தையும் வந்து பின்பற்றக்கூடிய ஒரு இஸ்லாமியரா அப்படின்றது தான் ஒரு சந்தேகமா இருக்குது. ஏன்னா
அதுவும் அந்த பேச்சு தோரணை பாருங்க. ஹே வரா வா ஓகே நன்றி சொல்கிறேன். ஆஹா, இந்த சிவாஜிக்கு தம்பி மாதிரி இவர் பண்ணுற சேட்டையெல்லாம் இருக்குது பார்த்தியா, அதெல்லாம் உச்சக்கட்ட கொடுமை. ஆனால் அதுக்கு பலன் இது அடி அடிக்கடி இப்படி தான் மாட்டுவார் அவர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிறக்க பிறகு குழந்தை யாருன்னு சொல்லி மாட்டினார். அதுக்கப்புறம் நான் என் குழந்தைக்கு நான் தான் ஆப்ரேஷன் டெலிவரி பண்ணு அவரே கத்திரிக்கெல்லாம் வச்சு காமிச்சார்.
அப்புறமா டெலிவரி பண்ணுவேன் அப்படின்றதுல, அப்புறமா கார் இதுல விட்டு அதுல இருந்து தப்பிச்சு வெளியில வந்தாரு.
தப்பிச்சு வந்தார்.
இவருக்கு வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குன்ற காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணாலும் வெளியில வந்துருவோம் வெளியில வந்துருவோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பல பேரு பல விஷயத்துல அவங்க உண்மையாலே பண்ணி அதுல இருந்து தப்பிச்சிருந்தாலும் ஒண்ணுமே பண்ணாம உள்ள போய் உட்கார்ந்தவங்களும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏன் நம்ம எவ்வளோ கண்ணு கூட பார்த்துருக்கோம்.
ம் ம்
தயவு செஞ்சு irfan, நீங்கள் வந்த வளர்ச்சி என்ன, நீங்கள் நல்லது பண்ணுங்க, தப்பு.
அதுக்காக உடனே நாங்க வந்து நீங்க உள்ள போகணும் அப்படின்னு சொல்ல வரல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் உள்ளே போனால் எங்களுக்கு அவசியமே இல்லை.
அத உடனே நம்மளுக்கு ஆஹ் ஆஹ்
ஆனால் இருந்தாலும் என்னென்னா, மனுஷனை முதல்ல மனுஷனாக மதிக்கணும் நம்ம.
ஆஹ்
நீங்கள் ஒரு தான தர்மம் பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் எடிட் பண்ண விதம்லாம் இருக்குது பற்றியெல்லாம். நீங்கள் அப்படியே லைவாக விட்டுருந்தா கூட பிரச்சனை இருக்காது, சரி பார்க்குறவன் பார்த்துட்டு போயிருப்பான்.
ம்
ஆனால் நீங்கள் ஆ ஊ அப்படியே கத்துறது, கையை பிடிச்சி இழுக்குது, உடனே அந்த அம்மா ஐயோ என் வரல அந்த ஏதோ ஏங்க கொடுக்குறப்போ சும்மா கை பட்டிருக்கோம், நகம் பட்டிருக்கோம், உடனே வந்து ஐயோ என் கை பாரு கிழிச்சிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் சீன் இந்த நாடகம் ஆடுறதுலாம் இதெல்லாம் உச்சக்கட்ட குடும்பம்.
கிழிச்சிட்டாங்க பாருங்க.
முதல்ல மனசுனா மனசுனா மதிங்க. நீங்களாம் உங்களோட வளர்ச்சி என்ன, உங்க இந்த யூடியூப்பு இந்த மக்கள் ரசிகர்கள் தான் உங்களை இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்டது. ஆனால் அவங்கள மதிக்காமல் கொஞ்சம் கூட ஒரு ஏழைப்பட்டவனுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ கெடுதல் நினச்சி இவ்வளோ உங்களுக்குள்ள ஒரு வக்கரம் புத்தி இருக்குன்னா ஆ அதுதான்.
அதுக்கு நீங்க கொடுக்காமே இருந்திருக்கலாம். இப்படி ஒரு எண்ணத்துல கொடுக்கறதுக்கு அந்த எண்ணம் வந்து தூய்மையான ஒரு எண்ணமா இருந்திருந்தா நீங்க முதல்ல இப்படி சொல்லியே இருக்க கூடாது வீடியோல.
ஏங்க எவ்வளோ ஆமாம் ஆமாம்
அது என்ன பண்ணியிருந்தாலும் எப்படி இருந்திருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப காமா அதை ஹேண்டில் பண்ணிருக்கணும். அதுதான் உண்மையா நீங்க நோன்பு இருந்து நீங்க கொடுக்கறதுக்கான அதுக்கான ஒரு ஆஹ்
பலனாக இருந்திருக்கும். இல்லை இன்னொன்று என்ன, அவன் வாங்குறவன் கொஞ்சம் ஒரு ஒரு அவசரத்தில் அதை பற்றியே கைவிட்டு வாங்குவான். நீங்கள் பொறுமையாக சொல்லியிருந்தால் பொறுமையாக கொடுத்து வாங்கி எல்லாருக்கும் தராங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துன்னு ஓடுறீங்க, ரெண்டு குழந்தைங்க ஓடி வருது, திருப்பி கார் நிற்க வைக்கிறீங்க, அது கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து தர்மமா? இந்த கைக்கு கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு, அதுதான் உண்மையான தர்மம். ஆனால் நீங்கள் பண்ணுற அட்ராசிட்டி இருக்கு. ஏன்னா இது இதுக்கெல்லாம் irfan கண்டிப்பாக அனுபவிப்பார். என்னென்னா நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து ஒரு சட்டமோ இதுவும் எதுவும் இல்லை, அவருக்கு தண்டனை அவரே கொடுப்பார்.
நீங்க இப்படி பண்ணதுக்கு அட்லீஸ்ட் ஒரு வருந்தி ஒரு வீடியோ போடணுன்ற அவசியம் இல்லை, ஒரு போஸ்டாவது போட்டீங்கன்னாவது அட்லீஸ்டா அந்த மாதிரி நான் பண்ணது தப்பு அப்படின்ற மனம் உணர்ந்து நீங்க பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் நல்லது.
இல்லை அவருக்கு தான் அந்த கர்மா வினை தீரப்போகுது, இல்லையா அந்த கர்மா உங்களை தான் சுற்றி அடிக்க போகுது.
உம்
இதுதான் உண்மை. ஏன்னா அந்த வீடியோ பார்க்குறப்ப எங்கள் மனசாட்சி உண்மையிலே வந்து என்னடா irfan இது, irfan இந்த அளவுக்கு கேவலமாக இறங்கிட்டாருன்னு நம்ம தோணுச்சு.
இல்ல ஒரு நூறு ரூபாய்க்கு அவங்களால ஒரு மதிய சாப்பாடோ இல்லைன்னா நீங்க சொல்லக்கூடிய அந்த பிரியாணியோ ஒரு வேளை மேபி குஸ்கா வாங்கி சாப்பிடலாம். இப்போ விலை விற்கிற விலைவாசிக்கு கம்மியில் எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கும். அட் அதுக்கு பதில் நீங்கள் ஒரு பொட்டலம் சாப்பாடு அப்படி கொடுத்துருந்தா கூட அது அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருக்கும்.
சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆமாம். இல்லை, அது கூட காசு கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன். அந்த வீடியோவில் இப்போ ரெண்டு மூணு முறை வரும், காசு கொடுக்குறோம், புடவை கொடுக்குறோம்.
ம் ரொம்ப அல்பத்தனமா இருக்குது.
அல்புலையும் கெடு கெட்ட அல்ப. அதான் சொன்னேன், இந்த இதுக்கெல்லாம் வந்து எதிர்வினை, இந்த கர்மா வந்து irfan அனுபவிப்பார். கண்டிப்பாக கொஞ்சம் மாற்றிக்கினா உங்களுக்கு நல்லது. மாற்றிக்கலாம்
அடுத்தடுத்த வீடியோல இந்த மாதிரி நீங்க ரொம்ப உயர்வுல இருக்கிற மாதிரியும் மத்தவங்கள வந்து த கீழே இருக்கிறாங்களோ மாதிரி முதல்ல பண்ணாதீங்க.
தாழ்ந்து. ஆ
எல்லாரையும் சமமா பாருங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த வீடியோல நாங்க பேசினது ஒரு வேளை உங்க பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருந்தாலும் நீங்க அதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல சந்திக்கிறோம்.
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.